அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில thiruvonam natchathiram Magaram rasi இனி வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். நம்ம பொது பலனாக பார்க்கலாம். பொதுவாகவே Magaram ராசிக்கு ஜென்ம சனி நடந்த காலகட்டம் 2020 to 23 வரையிலுமே பாத்தீங்கன்னா அதிகமாக பாதிக்கப்பட்ட நட்சத்திரம் என்றால் திருவோண நட்சத்திரம் தான். இந்த திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஏன் கர்ம வினைகளை அதிகம் சுமந்திருக்கிறார்கள், ஏன் அதிகமான பாதிப்புகளை ஜென்மசனி காலகட்டத்தில் அனுபவித்தார்கள் என்பதை பற்றி இந்த பதிவுல பார்க்க போறோம். அதை விட முக்கியமா இனியாவது நல்லா இருக்குமா அப்படின்னு ஒரு நம்மளுடைய நேயர் ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார். திருவோண நட்சத்திரத்துக்கு இனி வரும் காலம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி ஒரு வீடியோ போடுங்கன்னு சொன்னாரு. அந்த அடிப்படையில் தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். இது வந்து ஒரு பொது பலனா தான் நம்ம போட போறோம். ஏன்னா கோச்சார கிரகங்களின் அடிப்படையில தான் இந்த பலன்களை நம்ம சொல்ல முடியும். இப்போ Magaram ராசியில வந்து உத்திராடம் நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், திருவோண நட்சத்திரம் 4 பாதங்களுமே இருக்கும். அவிட்டம் நட்சத்திரம் முதல் பாதம், 2ஆம் பாதம் இருக்கு. இந்த Magaram என்பது பொதுவாகவே கடுமையா உழைச்சாக வாழ்க்கையில வெற்றி அடைவோம் அப்படின்ற ஒரு கான்செப்டை உடையவர்கள். அதனால உழைப்புக்கு பேர் போனவங்க, கடுமையா உழைப்பாங்க. மகர லக்னத்துல பிறந்திருந்தாலும் சரி, இதுல வந்து மகர ராசியில பிறந்திருந்தாலையும் எங்க ஒர்க் பண்ணாலையும் தன்னுடைய கூடுதல் எஃபோர்ட் போட்டு ஒர்க் பண்ணுவாங்க. ஆனா அந்த கூடுதல் எஃபோர்ட் போட்டு ஒர்க் பண்றத மற்றவர்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்டாங்க. குறிப்பா மேலதிகாரிகள். இவங்க அந்த பதட்டத்துல வேலை பார்ப்பாங்க. ஒரு அவசரமா அதை முடிக்கணும், பர்ஃபெக்ஷனா வரணும் அப்படின்றதுக்காக தன்னுடைய பணியாளர்களை அல்லது தன்னுடன் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களை கொஞ்சம் கடிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை கூட இவர்களுக்கு ஏற்படும். அதனால வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உடன் பணிபுரிவர்கள் எதிரிகளாகவே இருப்பார்கள். அதாவது மறைமுக எதிரிகளாகவே இருந்து கொண்டிருப்பார்கள். ஆனாலும் Magaram ராசி நண்பர்களை பொறுத்தவரையிலும் அந்த நேரத்துல, குறிப்பா திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அந்த நேரத்துல கடுமையை காட்டினாலும் அதன் பிறகு அந்த பணியாளரை அழைத்து அன்பு காட்டவும் செய்வார். ஆனாலும் இன்றைய காலகட்டத்தில் ஒருத்தர் வந்து நம்மளை வந்து திட்டாங்கன்னா பழி வாங்கணுன்ற அந்த மென்டாலிட்டி உடைய மக்கள் அதிகம். அதனால வந்து வேலை பார்க்கக்கூடிய இடத்துல திட்டும் போது என்ன ஆகுதுன்னாக்க பாதிக்கப்படக்கூடிய அந்த பர்சன் வந்து ஏதோ ஒரு வகையில வந்து மேலதிகாரி கிட்ட போட்டு கொடுக்கறதோ அல்லது அந்த மேலதிகாரிகளாலேயே சில பிரச்சனைகள் உள்ளாகிறதோ இந்த Magaram ராசி நண்பர்களுக்கு ஏற்படும். அதுவும் பர்டிகுலராக திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படுது. அதே போல இந்த Magaram ராசியில குறிப்பா அந்த திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த ராசி இந்த லக்னத்துக்கு ஏழாம் பாவாதிபதியாக வரக்கூடியவர் வந்து சந்திரன். அந்த சந்திரனோட நட்சத்திரத்தில் நிக்குது. இப்போ பொதுவாக மகர லக்னமாகவே இருந்து மகர ராசியாவே இருக்கிறீங்கன்னாக்க thiruvonam natchathiram அப்படின்னாக்க மாரகஸ்தானாதிபதியோட நட்சத்திர சாரத்துல பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். அவர்களுக்கு மரணத்திற்கு ஒப்பான கண்டத்தை 2020 to 23 காலகட்டங்களில் அனுபவித்திருப்பீங்க. அதாவது மகர லக்னம் மகர ராசியாவே இருப்பவர்களுக்கு. வேற லக்னம் ராசியா இருந்தா ஓரளவுக்கு பரவாயில்ல, ஒரு 50% அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. குறிப்பா நல்லா போயிட்டு இருந்த இந்த வேலை வாய்ப்பில் பிரச்சனைகள் ஏற்பட்டு இடமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க, அல்லது ஒரு வேலையை இழந்துட்டு சும்மா கூட இருந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். கையில் இருக்கக்கூடிய பொருள், அதாவது குறிப்பா நீங்க சம்பாதிச்ச பணம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு சென்று இருக்கும். உங்களுடைய மதிப்பு மரியாதை வந்து குறைஞ்சிருக்கும் குறிப்பா. அதே போல கடனுடைய அழுத்தங்கள் இந்த காலகட்டத்தில் பெரிய அளவுக்கு ஏற்பட்டிருக்கும், பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இதெல்லாம் வந்து திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 2020 to 23 காலகட்டத்தில் ஏற்பட்ட கடுமையான பாதிப்புகள். அதே போலதான் திருமண வாழ்க்கையிலும் மிகப்பெரிய சேஞ்சஸ் ஏற்பட்டிருக்கும் பெரும்பாலானோருக்கு. அதாவது வாழ்க்கை துணைவரோட பொருத்தம் சரியா அமைந்து கல்யாணம் பண்ணாதவங்க பிரிந்து விடக்கூடிய சூழ்நிலை, பிரிந்து போயிருப்பாங்க, டிவோர்ஸ் வாங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். சில பேருக்கு மறுதாரம் ஏற்பட்டு அந்த மறுதாரத்தாலேயும் நிம்மதி இல்லாம சில பேர் இருந்துட்டு இருப்பீங்க. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடோட அந்த செகண்ட் மேரேஜ் லைஃப்ல கூட சில பிரச்சனைகள்லாம் இருந்துட்டு இருக்கும். சில பேருக்கு பிரிந்து தற்காலிகமாக பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். சில பேருக்கு சண்டை போட்டுக்கிட்டே ஒரே வீட்டுல இருந்துட்டு இருப்பீங்க, தனித்தனியான அறைகளில் இருந்துட்டு இருப்பீங்க. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இந்த மேரேஜ் லைஃப்பும் அந்த ஜென்மசனி பாதிச்சிருக்கும். அந்த மேரேஜ் லைஃப்ல பெரிய அளவுக்கு இஷ்யூஸ் ஆகி பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். தன்னுடைய பிள்ளைகளுக்காக வாழக்கூடிய சூழ்நிலையும் அந்த காலகட்டத்தில் ஏற்பட்டிருக்கும். அதே போல படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்கன்னா கூட கல்வியில மிகப்பெரிய தடை ஏற்பட்டு சம்பந்தம் இல்லாம படிச்சுட்டு அப்புறம் ஒரு ட்ராக்குக்கு வந்திருப்பீங்க. உடல் நலத்துல பாதிப்பு அவ்வப்போது பிரச்சனையோடு இருந்திருப்பீங்க. இதெல்லாம் வந்து இனிமேல் தொடருமா அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம இந்த பதிவுல முக்கியமா பார்க்க போறோம். இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும் நம்ம ரீசெண்டா அந்த குரு வக்ர பெயர்ச்சிக்கு பலன்கள் போட்டிருக்கிற அதுல கூட சொல்லியிருந்தேன். முக்கியமா அதாவது ஒரு 15 நாள் ஹாப்பியா இருக்கிறாங்க அப்படின்னாக்க ஒரு 15 நாள் ஒரு சேடா இருக்கிற மாதிரியான சம்பவங்கள் அவங்கள சுத்தி நடக்கும். அதாவது ஏதோ ஒன்று இல்லாததை நினைத்து திடீர்னு வருத்தத்தில் ஆழ்வாங்க. ஏதோ ஒரு கவலைகள் இவங்களை சூழ்ந்துகிட்டே இருக்கும். தன்னை சுற்றி என்ன இருக்குன்னாக்க ஒரு மாய பிம்பம் இருக்கிற மாதிரி ஏதோ ஒண்ணு உணர்வாங்க. மேலும் வந்து பாத்தீங்கன்னாக்க அடிக்கடி மனம் சஞ்சலமாகும். அதே போல மனக்கவலையில விழுந்துகிட்டு ஏதோ ஒரு வேதனையில் இருப்பது போலவே இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதே போல அது பினான்சியலா இருக்கலாம் சில பேருக்கு, சில பேருக்கு ஃபேமிலி இஷ்யூஸ், வாழ்க்கை துணைவரால இருக்கலாம், சில பேருக்கு வந்து எஜுகேஷன் வைஸாவோ அல்லது மற்ற உறவுகளுடைய பகை, இந்த உறவுகளாலேயே கூட இந்த வேதனைகளும் சஞ்சலமும் இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டுட்டே தான் இருக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்தவரையிலும் அவங்களுடைய கர்ம வினை பயனை என்னன்னாக்க துன்பமும் இன்பமும் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும் உங்க வாழ்க்கையில. ஜான் ஏறினா முளம் சறுக்கிற மாதிரி இருக்கும். அதனால எங்கேயுமே கேர்ஃபுல்லா இருக்கணும். அதுதான் முக்கியமானது. கெட்ட நேரத்துல ஏதாவது ஒரு செயல்பாடுகள் செஞ்சீங்கன்னா அதனால டக்குன்னு வந்து நீங்க முன்னேறின அந்த முன்னேற்றம் அப்படியே பின்னேற்றமா மாறிடும். அதுல உஷாரா இருக்கணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும் சந்திரனோட நட்சத்திரம். இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திருப்பதி ஒரு சிறப்பான ஸ்தலம். திருப்பதிக்கு அடிக்கடி போயிட்டு வர்றது நல்லது. வெங்கடாஜலபதியை வழிபாடு செஞ்சுட்டு வர்றது மிக அற்புதமான பலன்களை இவங்களுக்கு ஏற்படுத்தும். மன சஞ்சலங்களை நீக்கும். அதே போல மூன்றாம் பிறை, அமாவாசைக்கு அடுத்து மூன்றாவது நாட்கள் வருதுன்னு வச்சுங்களேன், மூன்றாம் பிறை. அந்த மூன்றாம் பிறையை தரிசிச்சுட்டு அம்மன் வழிபாடு அன்னைக்கு செய்யறது நன்மைகளை கொடுக்கும். அதே போல இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிறைய சொல்லியிருக்கிற, நிறைய வீடியோக்கள் கூட போட்டிருக்கேன். குறிப்பா ஒரு நல்ல டெசிஷன் எடுக்கிறீங்கன்னாக்க தேய்பிரையில் எடுக்காதீங்க. ஒரு முக்கியமான ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்துறீங்க, ஒரு முக்கியமான ஒரு வாழ்க்கையில ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கிறீங்க, அதாவது ஒரு திருமணத்துக்காக முக்கிய முடிவு எடுக்கிறீங்க, மேரேஜ் பண்றீங்க, அல்லது ஒரு லவ் ப்ரொபோஸ் பண்றதுக்கு போறதுக்கு கூட ஒரு முக்கிய முடிவு தான். அது கூட வாழ்க்கை துணைவர்கிட்ட, எதிர்கால வாழ்க்கை துணைவர்கிட்ட நீங்க லவ் ப்ரொபோஸ் பண்றீங்கன்னா கூட அது வந்து வளர்பிறையில செய்யுங்க, தேய்பிறையில செய்யாதீங்க. அதே போலதான் ஒரு வீடு வாங்குறீங்க, ஒரு வாகனம் வாங்குறீங்கன்னா கூட எல்லாமே வந்து வளர்பிறையில செய்யுங்க. வளர்பிறை காலங்கள்ல என்னதான் நீங்க தேய்பிறையிலேயே பிறந்திருந்தாலும் சரி, அல்லது வளர்பிறையில பிறந்திருந்தாலையும் உங்களுக்கு அந்த தேய்பிறையில பிறந்தவங்களா இருந்து நீங்க தேய்பிறையில இந்த மாதிரி ஒரு முடிவுகள் எடுக்கிறீங்கன்னா கடுமையான மன சஞ்சலத்துக்கு உள்ளாகுவீங்க, ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்படுவீங்க, அல்லது நீங்க எந்த ஒரு முடிவு எடுக்கிறீங்களோ அவங்களால ஏமாத்தப்படுவீங்க, ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையும் வரும். கடன் வாங்குறதுக்கு நாம வளர்பிறை வரல வெயிட் பண்ண முடியாது, பல கஷ்டங்கள் நமக்கு இருக்கு, இமீடியட்டா கடன் வந்தாதான் நம்ம வாழ்க்கையை ஓட்ட முடியுன்ற ஒரு சுச்சுவேஷன் கூட உங்களுக்கு இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் வாங்கினாலையும் வளர்பிறையில திருப்பி கொடுக்க முயற்சி பண்ணுங்க, அதுதான் கரெக்டா இருக்கும். அப்படி பண்ணீங்கனாலையும் உங்களுக்கு பாசிட்டிவான விஷயமா இருக்கும். அப்போ கடன் சீக்கிரமா அடைஞ்சு போயிடும், நிம்மதியா இருப்பீங்க. அதே போல இன்னொரு சூட்சமம் என்ன அப்படின்னாக்க, இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும் அடிக்கடி ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வாங்க. எப்பெல்லாம் மன சஞ்சலத்துக்குள்ளாகிறீங்களோ, மன வேதனையில் இருக்கிறீங்களோ, மனம் அமைதி இல்லாம தவித்து கொண்டிருக்கிறதோ, அப்பெல்லாம் வந்து ஒரு ஊட்டியோ கொடைக்கானல் அல்லது ஈவன் திருப்பதிக்கே கூட போயிட்டு வாங்க. அதுவே ஒரு ஹில் ஸ்டேஷன் தான். ஒரு மனம் அமைதியாகும். அங்க போய் நீங்க ஒரு முக்கிய முடிவு எடுக்கிறீங்க, அப்படி போயிட்டு ரெண்டு நாள் ரிலாக்ஸ் ஆகி வரீங்கன்னாக்க நீங்க ஒரு பெரிய கவலையிலிருந்து மீண்டு வந்துட்டீங்கன்னு அர்த்தம். அதாவது இங்கேயே இருந்து வீட்டிலேயே இருந்து கோபத்திலையும் டென்ஷன்லயும் ஒரு பதட்டத்திலையும் ஒரு எமோஷனலாவும் ஒரு தவறான முடிவு எடுத்து அதுல துன்பப்பட்டுக்கிட்டே வாழ்நாள ஓட்டுறதுக்கு ஒரு கொஞ்சம் காசு செலவானா கூட பரவாயில்லன்ட்டு கொஞ்சம் வெளியில ஹில் ஸ்டேஷன் மாதிரி போயிட்டு வந்தீங்கன்னு வச்சுங்களேன், மனசு ஒரு தெளிவு வரும். அந்த முடிவு எடுக்கலாமா வேணாமான்னு நீங்களே யோசிச்சிருவீங்க. வரும்போதே ஒரு தெளிவான முடிவோட வருவீங்க. சோ இது ஒரு சூட்சுமம் தான், இதை ஃபாலோ பண்ணீங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா குரு வக்கரமாகிறாரு அக்டோபர்ல இருந்து. இனிமேல் லைஃப் எப்படி இருக்கும்? சனியும் வந்து வக்கர நிலையில தான் இருக்கிறாரு இரண்டாம் பாவகத்துல.
இனிமேல் வாழ்க்கை எப்படி இருக்கும்? குறிப்பா 2025 மார்ச் 29ஆம் தேதி இந்த சனி வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் பாவகத்திலிருந்து மூன்றாம் பாவகத்துக்கு போறாரு. இது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நாம சொன்னோம். ஆனா வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி 2026 மிடில் ஆஃப் the இயர்ல தான் அது மூவ் ஆகும். அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு இன்னும் ஒரு 2 வருஷம் வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த பாதசனியோட பாதிப்புகள் இருக்கும். பாதசனியோட பாதிப்பு என்பது என்ன அப்படின்னாக்க, குறிப்பா அந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வார்த்தைகள்ல நீங்க கவனமா இருங்க. ஒர்க் பண்ற இடத்துலயும் சரி, சக பணியாளருங்கிட்ட மேலதிகாரிங்கிட்ட முரண்டுக்காதீங்க. அதே போல பதட்டத்துல வேலை பார்க்காதீங்க. எதையுமே ரிலாக்ஸா செய்யுங்க. தட்டி கொடுத்து வேலை வாங்குங்க. கோவப்பட்டு வேலை வாங்குறதை விட, தன்னுடைய கோபத்தை காட்டி திட்டி வேலை வாங்குறதை விட தட்டி கொடுத்து வேலை வாங்குங்க. நீங்க ஒரு மேலதிகாரியாக இருந்தா கூட ஆட்டோமேட்டிக்கா சரியா போயிடும். அதே போல வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பெண்களால உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டம் தான். சோ அப்போ வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பெண்களுடைய ரிலேஷன்ஷிப் வருது அப்படின்னா அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. அதுல ரிலாக்ஸா அதுல ஈடுபட்டீங்கன்னா உங்க லைஃப்ல வந்து அந்த வேலையை விட்டுட்டு வேற இடத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அதனால வந்து அந்த இடத்துல வரக்கூடிய உறவை தவிர்க்கிறது நல்லது. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல வரக்கூடிய உறவை தவிர்க்கிறது நல்லது. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆனவங்களுக்கு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபயர்ஸ் எல்லாம் அந்த இடத்துல வரும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு வேற ஒரு தொடர்புகள்லாம் வரும். பெண்களால பாதிப்பு. நீங்க பெண்களாக இருக்கீங்கன்னாக்க ஆண்களுடைய அஃபயர்ஸ் எல்லாம் வரும். அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. அதை அவாய்ட் பண்ணிடுங்க. ஒரு ஃப்ரெண்ட்லியா பழகலாம், தப்பு கிடையாது. மேற்கொண்டு போனீங்கன்னாக்க அந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் நிறையவே வரும். அதன் மூலம் அந்த வேலையை விட்டு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். அடுத்தது, குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. அதாவது அவங்களே ஒண்ணு எக்ஸ்ட்ரா பேசிட்டா கூட அதுக்கு பதிலடி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நீங்க திரும்ப திரும்ப பேசும்போது அது வந்து குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால வாக்குவாதங்களை தவிர்த்தணும். அதே போல கொடுக்கல் வாங்கல் பண விஷயத்துல கேர்ஃபுல்லாவே இருக்கணும். புதியவர்களை நம்பி பணம் கொடுக்கறது வாங்குறத தவிர்க்கிறது நல்லது. பணம் வரும், அதெல்லாம் வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பணம் வந்து இனிமேல் வர ஆரம்பிச்சிருது. ஏற்கனவே கொஞ்சம் பேர் கொஞ்சம் மீண்டுட்டு வரீங்க. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய லைஃப் வந்து மீண்டுகிட்டு தான் வருதோ தவிர மீண்டும் ஒரு பெரிய ஃபால் டவுனை நோக்கி போகல. அதனால நீங்க பயப்பட வேண்டியதில்லை. பொதுவாகவே பாத்தீங்கன்னா இப்போ குரு தசை நடக்கிறவங்களுக்கு எல்லாம் பெரிய பிரச்சனை கிடையாது. திருவோண நட்சத்திரத்துல பிறந்து குரு தசை உங்களுக்கு நடக்குதுன்னா வேற ஒரு ஊர்ல வேலை பார்ப்பீங்க, வேற ஒரு இடத்துக்கு வெளியூர் வெளிநாட்டுல போய் கூட சில பேர் வேலை பார்ப்பீங்க. அதே போல அப்படி வேலையில இருக்கிறீங்கன்னா பெருசா பாதிக்க மாட்டீங்க. சப்போஸ் லோக்கல்லயே இருக்கிறீங்கன்னாக்க முடிஞ்சா வெளியில இடமாற்றத்தை செய்யுங்க, வெளியூருக்கு இடமாற்றம் செய்யுங்க, நன்மைகள் ஏற்படும். வெளி மாநிலத்துல கூட ஒர்க் பண்ணலாம். அதே போல பாத்தீங்கன்னாக்க புதிய வாய்ப்புகள்லாம் கூட கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் இமீடியட்டா கிடைக்கும். நீங்க முயற்சி பண்ணலாம். இந்த குரு வக்கர காலம் இந்த நவம்பர் 15க்கு மேல பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு நல்லாவே இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். அதாவது முழுமையா உங்களுக்கு பலன்கள் தெரிய வரும். அந்த வகையில வந்து புதிய வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். உங்களுடைய முயற்சிக்கு உண்டான பலன் கிடைக்கும். அதே போல கணவன் மனைவி பிரிந்திருக்கீங்க, தற்காலிகமாக பிரிஞ்சிருங்க சொல்றேன். எந்த விதமான தாரதோஷமோ கலசர தோஷமோ இல்லாம பிரிந்திருக்கீங்க அப்படின்னாக்க அப்படிப்பட்ட உறவுகள் சேர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு.
இனி வரும் காலகட்டத்துல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஈவன் இந்த குரு வக்கர பயிற்சி காலகட்டத்துல முயற்சி பண்ணுங்க. இந்த அக்டோபர் 9ஆம் தேதியில இருந்து பிப்ரவரி 4ஆம் தேதிக்குள்ள ஒரு தொழில் காரணமாக பிரிஞ்சவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்துருவீங்க. குடும்பத்திலேயே இருந்து சண்டை போட்டுட்டே இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையில சண்டைகள்லாம் குறைஞ்சு போயிடும். ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க. உங்க வாழ்க்கை துணைவர் உங்களை புரிந்து கொள்வார், நீங்களும் அவங்களை புரிந்து கொள்வீங்க. அதன் மூலம் வாழ்க்கையில ஒரு நிம்மதி வரும். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. அதனால வந்து ஒரு மனம் ஒரு பெரிய அலைகள் இல்லாம அமைதியாக இருக்கும் உங்களுடைய மனம். அதனால நிம்மதியா இருப்பீங்க. முடிந்தா திருப்பதி போயிட்டு வாங்க, அதுவே உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். அடுத்தது இந்த குறிப்பா வந்து இந்த கலசர தோஷமோ தார தோஷமோ இருக்கு, டிவோர்ஸ் வாங்கிட்டேன் பிரிஞ்சிட்டேன் அப்படின்றவங்க உங்க சுய ஜாதகத்தின்படி 7ஆம் அதிபதியோட தசாபுக்தி அல்லது 5ஆம் அதிபதியோட தசாபுக்தி நடக்குது அல்லது 9 குரியனுடைய தசாபுக்தி நடக்குதுன்னாக்க, குருபலம் உங்க ஜாதகத்துக்கும் இருக்குன்னாக்க இந்த நேரத்துல திருமணத்துக்கு கூட மறுமணத்திற்கு கூட முயற்சி பண்ணலாம். இப்போ திருமணமே ஆகல நீண்ட நாளான்னா திருமணத்துக்கு முயற்சி பண்ணலாம், அதுக்கான வாய்ப்புகள் உண்டு, வரன்கள் வரும், கல்யாணம் ஆகும். அதே போல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கூட பாத்தீங்கன்னாக்க படிப்பில் இருந்து வந்த தடைகள் நீங்கும், எல்லா பேப்பரும் கிளியர் பண்ணுவீங்க, முன்னேற்றங்கள் உண்டு. சில பேர்லாம் MBBS போன்ற கல்விக்காக சேர்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க, அந்த வாய்ப்புகள் கூட சில பேர் கிடைக்கும். அதுக்கு மருத்துவம் படிக்கக்கூடிய அந்த பிராப்தம் உங்க ஜாதகத்துல இருக்குன்னா கண்டிப்பாக கிடைக்கும். சோ வேலையில இருந்து வந்த தேக்கங்கள் மாறும். வேலையே இல்லாதவங்க வேலை கிடைச்சு போவீங்க. பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வருமான பற்றாக்குறை, கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருந்ததுல இருந்து மாற்றங்கள் படிப்படியாக ஏற்படும். இந்த 4 மாசம் நல்லா இருக்கு. அப்புறம் 2026ல இருந்து உங்களுக்கு இன்னும் பெட்டராகவே இருக்கும். பெருசா நீங்க வந்து திரும்பி பின்னோக்கி போகக்கூடிய சூழ்நிலை இல்லை. இனி கொஞ்சம் கொஞ்சமாவது முன்னோக்கி போகக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கு என்பதுதான் திருவோண நட்சத்திரத்துக்கு நான் சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம், ஒரு நல்ல செய்தி. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.